அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி ஒரு சூப்பரான குழம்பு செய்ய போகிறோம். இதுக்கு சைட் டிஷ்ஷே தேவையில்லை. ரைஸுக்கும் நல்லா இருக்கும். இட்லி, தோசை, பூரி, சப்பாத்தி இதுக்குமே அட்டகாசமாக இருக்கும். என்ன குழம்பு தெரியுமா? மொச்சக்கொட்டை முட்டை போட்டு ஒரு சூப்பரான குழம்பு தாங்க. எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. அதில் 2 ஸ்பூன் கடலை எண்ணெய், 4 பெரிய வெங்காயம், 4 தக்காளி, ஒரு கைப்பிடி தேங்காய் போட்டு நல்லா வதங்கின பின்னாடி ஆற வச்சு அரைச்சிட்டு வந்துடுங்க. இப்போ ஒரு பாத்திரம் வச்சு 4 ஸ்பூன் கடலை எண்ணெய், கடுகு, ஜீரகம், வெந்தயம், ஒரு கைப்பிடி கருவேப்பிலை, ஒரு 10லேருந்து 15 பல் பூண்டு. பூண்டு நல்லா பொன்னிறமாக வதங்கின பின்னாடி நம்ம அரைச்ச பேஸ்ட்டு போட்டு மஞ்சள் தூள், மிளகாய் தூள், தனியாத்தூள், உப்பு போட்டு நல்லா வதக்கி விடுங்க. எண்ணெய் பிரிஞ்சு வந்த பின்னாடி தேவையான அளவு தண்ணி சேர்த்து கொதித்த பின்னாடி நம்ம வேக வச்ச முட்டையையும் மொச்சக்கொட்டையையும் சேர்த்து ஒரு 10 நிமிஷம் சிம்மில் வச்சு விட்டுடுங்க. சூப்பராக திக்காக கிரேவி ரெடி ஆகிடும். இப்போ போட்டு சாப்பிடுங்க, வேறு லெவலில் இருக்கும். பாய்.